இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 339. Mr. Thozha சேனலில் இது டோட்டல் ஃபெயிலியர். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா LG சேனலில் ஏ போர்டில் 3, பி போர்டில் 3 அருமையான வின்னிங். ஆல் போர்டு 3. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா A board B board LG சேனலில் ஒரு மாசான வெற்றி. ஒரு லாஸ்ட்டில் ஒரு குட்டி ஸ்டோரி இருக்குது. வீடியோ முடிட்டோம், அப்போ கேளுங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Mr. Thozha our channel 25/2/24 AK 640 draw number. A board 184, B board 94, C board 367, all board 4 3. 800 set, 1000 set. AB BC AC 34 43 14 41 13 31 1 2 3 3 ஜோடி இருக்குது. ஏபிபிசிஏசி கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்க. வின்னிங் கண்டிப்பாக இருக்குது, ஃபுல் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணதும் பண்ணாதது உங்கள் விருப்பம். 4 டிஜிட் டி போர்டு 5 2. ஒரு குட்டி ஸ்டோரி சொன்னேன் இல்லையா, அது என்னன்னா அது என்ன குட்டி ஸ்டோரினா, ஒரு நண்பர் எனக்கு 363 914 இது வந்து இந்த கேல்குலேட்டரில் ஏதோ கேல்குலேட் பண்ணி இதை கொடுத்தான். 4 டிஜிட் ப்ளே பண்ணு, கண்டிப்பாக ஃபுல் வின்னிங் வரும்னு சொன்னால், சொன்ன மாதிரியே 63 39 63 39 சொன்ன மாதிரி வந்துச்சு. அதே மாதிரி இன்னைக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்கான். அந்த நம்பரில் இந்த ரெண்டு வருது 4 டிஜிட்டில். அதனால் அவன் கொடுத்த நம்பர் வச்சு நான் 4 டிஜிட்டு டைமண்ட்ஸ் மெம்பருக்கு கம்யூனிட்டி போஸ்டில் கொடுக்க போகிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஃபுல் வின்னிங் 4 டிஜிட்டில் வரப்போகுது. டைமண்ட்ஸ் மெம்பர் வீடியோ பார்த்துட்டு இருந்தால் கம்யூனிட்டி போஸ்ட் போங்க, 5 lakhs win பண்ணுங்க. கொடுக்குற நம்பர் கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்க. இந்த 4 டிஜிட் ஸ்பெஷல் வந்து டைமண்ட்ஸ் மெம்பருக்காக கம்யூனிட்டி போஸ்டில் போய் பாருங்கள். 143 46 47 93 96 97 பாக்ஸ்.